அதே மாதிரி இன்னொரு இடத்துக்கு நான் போனேன் இலங்கையில ஒரு பெற்றோர் கூட்டது மதரசா எண்பது பேர் மாணவர்கள் ஒஸ்தாது மாறு கோக்கியெல்லாம் சேர்த்து எண்பது பேர் நான் கேட்டேன் எப்படி அப்ப அவங்களோட செலவுகள் எப்படி அப்ப அவங்க சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போனேன் பத்து வருஷம் ஆரம்பிச்சுற அண்டு இப்படி ஒரு மஜ்லிஸ் அந்த ஊர்ல உள்ள ஒரு நல்ல ஒரு மனிதர் நல்ல பரம்பரை நல்ல ஹலாலான தொழில் செய்யக்கூடிய ஒரு மனிதர் அவர் எழும்பி சொன்னார் அசரத் இந்த முழு செலவும் என்ன பொறுப்புல தாங்க பிள்ளைகளுக்கு மூணு நேரம் சாப்பாடு கொடுக்கணும் டீ கொடுக்கணும் பிளேண்டி கொடுக்கணும் கரண்ட் பில் தண்ணி பில் அது மாதிரி ஒஸ்து செலவு இதெல்லாம் இதெல்லாம் வச்சு பார்த்தா இன்றைக்கு மதரசாக்கள் இருபது லட்சம் முப்பது லட்சம் இப்படி செலவாகும் எங்கட தேவபந்து மதரசால ஒரு வருஷத்தைக்கு இந்தியா சல்லி எழுபது கோடி செலவாகுது அப்ப எங்கட மூணு மடங்கு எழுபது நூத்தி இருநூத்தி பத்து கோடி எங்கட சல்லி ஒரு வருஷத்தைக்கு செலவழிக்கிறான் அப்ப அது மாதிரி இன்றைக்கு எங்கட நாட்டிலும் பல லட்சக்கணக்கான ரூபா செலவழிச்சு தான் மதுசா நடத்துறோம் சிம்பிள் இல்ல மதுரசா நடத்துறோம் அதுக்கு சம்பளம் கொடுக்கணுமே கரண்ட் பில்ல தண்ணி பில்ல பார்க்கணும் அப்ப அவர் சொன்னார் அசரத் எனக்கு பொறுப்பு தாங்கோ ஆரம்பிக்கிற நாள் பொறுப்படுத்தவர் சொன்னாங்க அசரத் இன்றைக்கு வரைக்கும் அவர் தான் செலவழிக்கிறார் நான் கேட்டேன் எவ்வளவு செலவு பத்து லட்சம் பதினோரு லட்சம் சில டைம்ல ஒன்பது லட்சம் லீவு கொடுத்த காலங்கள்ல எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் மற்ற நாளைக்கு பத்து லட்சம் பத்தரை லட்சம் எப்படியோ ஒரு மாசத்துக்கு பத்து லட்சம் ஒரு மாசம் பத்து லட்சம் மேனி பத்து வருஷமா ஒரே சகோதரர் நடத்தி நாட்டில் கொழும்புல இல்ல கொழும்புல இருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்துல அல்லா நிலடியார்களே ஒரு நாள் நான் போன நாளைக்கு மூணு மாசத்துக்கு முந்தி எல்லா உஸ்தாது கூப்பிட்டாரா மூட்டு கூப்பிட்டு அவளுக்கு டீ எல்லாம் சொன்னார் அசரத் ஏன்ட ஹயாத்து மௌத்து நம்பேல அதே மாதிரி ஏன்ட புள்ள குட்டியே நம்பேல நான் மௌத்தா போன பிறகு மதரசாக்கு செலவழிப்பாங்களா இல்லையா அது எங்கட புள்ள குட்டியால் அல்லாவாலம் அப்படி எல்லாம் எத்தனையோ குடும்பம் ஃபெயிலியர் ஆகிட்டாங்க வாப்பா செஞ்சத புள்ளையில் செய்யல அப்பா செஞ்சத பேர புள்ளையில் செய்யல அதனால நான் இப்பே மதரசாட பேரில் முப்பது ஏக்கர் தென்னந்தோட்டம் வாங்கி போட்டிக்கிறேன் அவர் சொன்னாராம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்தது முப்பது ஏக்கர் மெயின் ரோட் கொழும்பு ரோட்ல நான் வந்து முப்பது ஏக்கர் தென்னந்தோட்டம் வாங்கி போட்டிக்கிறேன் அதில் வருமானம் எல்லாம் மதரசாக்கு நான் மௌத்தா போனாலும் நீங்கள் யார்ட்டையும் கையே இந்த தேவை இல்லை அதுக்குரிய ஏற்பாடு செஞ்சுக்கிறேன்னு சொன்னாராம் அல்லா அவருடைய வாழ்க்கையில் பறக்க செய்யணும் அவனோட பரம்பரைக்கு அல்லா பறக்க செய்யணும் அந்த பரம்பரையில் ஒவ்வொரு சின்ன புள்ள பெரிய புள்ள மௌத்தான ஹயாத்தான அவ்வளவு பேர் அல்லா சொர்க்கவாதியாகும் இதுதான் எங்களோட நாட்டில் தேவை அல்லாஹ் அள்ளி கொடுத்தீங்க காசு பண்ண நிறைஞ்சு போயித்தீக்கு ஆனா அவங்களுக்கு செலவழிக்கிற தன்மை வரல நாங்க தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டுங்கன்னு இந்த ஊர்ல வேலை செய்யற நேரம் எங்கோட ஜமாத்துல வந்திருந்தாங்க இருந்தாங்க மம்ஷாத் மௌலவிண்டு இண்டே கபுராளியார் வவாத்தா ஆயிட்டாங்க நாவலை பெட்டி ஹாஷ்மியா அப்படி அவனோட இந்த பெரிய பள்ளியில பயான்ல ஒரு விஷயம் சொன்னாங்க ஜகாத்த பத்தி ஏதோ பேசி வார நேரம் அப்ப அவர் சொன்னாரு ஒரு ஆலிம்சா அவர்கிட்ட சொன்னாங்களாம் அதற்கு பாருங்களே என்னைய சந்திக்கிறதுக்கு எங்கட ஊர்ல அஞ்சு பேர் வந்தாங்க ஒரு ஆலிம்சா கவலைப்பட்டுகிறார் அவர் ஒரு மதரசா நடத்துற ஒரு ஆலிம் அதற்கு தான் சந்திக்க வந்திருக்கிறோம் இவர் பார்த்தாராம் அஞ்சு பேரும் கோடீஸ்வரனா வந்திருக்கிறான் மதரசா கட்டித்தர போறானோ ஒரு பில்டிங் வேலை முடிய போது போல அப்படின்னு நல்லெண்ணம் வச்சாரு சரின்னு வந்து உட்காந்து எல்லாம் பேசணும்னே கேட்டாங்களா அசரத் கேட்டாங்க என்ன செய்தி நீங்க வந்த சொன்னாங்களா அசரத் நாங்க உங்கள்ட்ட வந்த என்னத்துக்குண்டா அஞ்சு கோடீஸ்வரனா கேட்டாங்களா அசரத் இந்த ஜக்காத்து குடுக்காமிக்கு எங்க சரி எங்களுக்கு ஒரு இடம் ஒன்று இல்லையா மார்க்கத்துல யார் ஜக்காத்து குடுக்காமிக்கு வெக்கம் அல்லாஹ் கொடுத்ததெல்லாம் புழுங்கி கொண்டு கோடி கணக்கு அல்லா நூத்துல ரெண்டரைய கொடுக்க சொன்னான் இந்த வெக்கங்கட்ட வந்து கேக்குற ஹசரத் கிட்ட ஜகாத் கொடுக்காம இடம் இல்லையாண்டு ஹசரத் சொன்னார் அந்த மௌலவி அடே எனக்கும் சேர்த்து இடிபுலாமைக்கும் எல்லாம் போடலாம்னு சொன்னாராம் அது மாதிரி அல்லாஹ் தந்து கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்கிறான் அல்லாஹ் சொன்னான் அம்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் நாங்க தந்தத நீங்க செலவளிங்கோ புள்ள குட்டிக்கு அக்கவுண்ட் கணக்கு சேர்த்து வச்சு ஊடு கட்டி கொடுத்து நீங்க திருப்தி காணவானம் ஆகரத்துக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க மௌத்துக்கு பின்னால உங்களுக்கு துவா செய்யறதுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க இப்ராய் மலைஸ்லாம் துவா செஞ்சாங்க வச்சா அல்லி நிசான சிதக்கென் ஆஹ் யால்லாம் ஏன் மௌத்துக்கு போறோம் மக்களைனே பத்தி நிலவு பேசணும் ஐயாயிரம் வருஷம் இப்ராய்ம் அலைசரா மௌத்தாவி இன்னைக்கு இப்ராய் அலைஸ்ரா குடும்பத்தை இப்ராய் மலைஸ்லா ஞாபகப்படுத்துறோமா இல்லையா தொழுகையில ஞாபகப்படுத்துறோம் அத்தை யாத்திரை ஹஜ் உம்ரால மையத்து தொழுகையில ஏன் மிம்பர்ல ஐயாயிரம் வருஷமா ஞாபகப்படுத்துறோம் அல்லா நல்லடியார்களே நாங்கள் எல்லாம் எங்களோட பேரை வச்சிட்டு போகணும் துணியால் பேரை உண்மையான ஹெதுமத்துகள் செஞ்சுட்டு போகணும் எங்களோட வெளிகாமத்தில் எங்களோட வெளிக்கமை நாங்க ஓய்ன வெளிக்கமையில் நீங்க மேல வந்துட்டா எங்களோட பயம் பண்ண விடுவாங்க இல்லாட்டி என்னைய பயம் பண்ண விட மாட்டான் வா அப்ப வெளி வெளிக்கமையில் தான் நாங்க ஓய்னது என்னைய பாருங்க நான் எந்த நாளும் வர மாட்டேன் அவரை எந்த நாளும் காண காணல என்ன நான் வார டைமும் தான் நீங்க என்னைய பார்த்து சரியா நான் வேற வீடியோ ஃபோட்டோகளையும் வர மாட்டேன் வரைஞ்சா ரைட் அப்ப வெளிகம் என்றது ஒரு சிறுமக்கம் சிறுமக்கா சரியா அண்டைக்கும் சிறுமக்கம் தான் இண்டைக்கும் சிறுமக்கம் தான் அண்டைக்கு ஒருத்தர் ஆர்ட்டிகல் எழுதியிருந்தாரு அன்று சிறுமக்கம் என்று போற்றப்பட்ட வெளிகமை நான் அதுக்கு பதில் கொடுத்தேன் அன்றும் சிறுமக்கம் இன்றும் சிறுமக்கம் தான்

அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட நூறு வருஷம் பழைய உள்ள இல்முக்கு வித்து போட்ட ஊரு அந்த காலத்தில் அங்க உள்ள கிச்சனும் இல்ல கோக்கியும் இல்ல அப்படின்னா சமையல் அறையும் கிடையாது சமையல்காரரும் கிடையாது அப்பா பசிவாரா அப்ப எப்படி

உங்களோட மதரசாக்கு தார்சரி புள்ளையில் ஓத வந்தா அதில் ஒரு புள்ள எனக்கு பொறுப்பு தாங்க மன்னார்லேருந்து நிந்தூர்லேருந்து கல்முனையிலேருந்து கண்டிலேருந்து பதில்ந்து கொழும்புலேருந்து புள்ளையில் ஓத வருவான் அந்த காலத்தில் ஒவ்வொன்றாத வார இப்போ மாறி இன்டை வச்சு எடுத்து அண்டைக்கு எல்லாம் முடிஞ்சு அங்கே வார வார டைமில் சேர்த்துக்கொள்ளும் அப்போ அப்படி ஒரு புள்ளை வந்துட்டா அசரத் என்ன செய்வாங்களா கூப்பிடுவாங்களாம் சவுலாமினானா இங்கே வாங்க இந்த மன்னார்ல இருந்து ஒரு புள்ளை வந்திக்கிறார் அது எல்லாமே இந்தானா இந்த நிந்த இருந்து ஒரு புள்ளை வந்திக்கிறார் மருசக்கு நானா கொழும்பில இருந்து ஒரு புள்ளை வந்திக்கிறார் அந்த புள்ளைய பொறுப்பு கொடுத்துருவான் இந்த புள்ளை எட்டு வருஷமோ பத்து வருஷமோ பன்னெண்டு வருஷமோ அந்த ஊர்ல அந்த மதுசாலை ஓதும் தானே அந்த ஓதுற காலத்துல அந்த புள்ளையோட சாப்பாடு உடுப்பு பேனா பென்சில் கோப்பி கிதாபு எல்லாம் வர்ற பொறுப்பு தனக்கு அஞ்சு புள்ள எட்டு புள்ள பத்து புள்ளைக்கும் இந்த அல்லாட இல்ம சுமக்க வந்த இந்த புள்ளைய அல்லாவுடைய விருந்தாளிய தண்ட புள்ளையா எடுத்து அந்த மக்கள் அந்த புள்ளைகளுக்கு கவனிச்சாங்க ஓதி கொடுத்தாங்க எந்த அளவுக்குண்டா வீட்டுகளுக்கு தான் அந்த பிள்ளைகள் சாப்பிட போவாங்க யார் பொறுப்படுத்தாரோ அவர்கள் வீட்டுக்கு போவாங்க ஒரு பிள்ளை உதாரணத்தை என்னோட சுய ஒரு பிள்ளையை பொறுப்படுத்தார் அப்படின்டா அந்த புள்ள அவங்களோட வீட்டுக்கு தான் சாப்பாட்டுக்கு வருவார் என்ன செய்வாங்க அந்த வீட்டில் ஆக்கின சாப்பாட்டில் முதல் சாப் சோ சோறு அந்த புள்ளைக்கு தான் கொடுக்குறேன் அப்போ எங்களோட வெளிகாமையில் மதரசா புள்ளைகளுக்கு இப்போ நான் நினைச்சேன் இங்கே இங்கே மைஷா புல்ல அப்படி சொல்லுவாங்க அப்படிதான் சொல்லுவாங்க மைஷா புள்ளை சொல்கிறோம் இல்லையா அப்படி கொஞ்சம் இந்த காட்டா மைஷா புல்ல அப்படின்ட்டு வாங்க சில ஊரில் அப்படி இப்போ எங்க நாவலபீட்டில் இருந்தால் மதரஸா புள்ள ஆஃபீஸ் புல்ல அப்படின்னுவாங்க கொழும்புல ஆஃபீஸ் புல்ல அப்படின்னுவாங்க எங்கட வெளியாமத்துல பள்ளி புல்லன்னு சொல்றாரு யாருக்கு மைஷா புள்ளைகளுக்கு பள்ளி புள்ளன்னு சொல்லணும் பள்ளி புள்ள பள்ளி புள்ள அப்படின்னு சொல்லணும் இப்ப நாங்க ஒதுக்கி இருபது வருஷம் இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு நாங்க இப்ப போனாலும் ஆ அண்ணங்கட பள்ளி புள்ள வந்திக்கிய அப்படின்னு அவங்களோட பாசையில் அவங்களோட பாசை வித்தியாசமா பாசை நகு சருஃபெல்லாம் கிடையாது அதுக்கு இலக்கணமே இல்லாத பாசை உண்டாது அப்ப அப்படி கூப்பிடுவாங்க எங்களை போனா எட்டு பத்து வீட்டுக்கு போய் டீய கோஃபிய குடிச்சிட்டு தான் வரணும் இல்லாட்டி கவிச்சு கொள்வான் அந்த மக்கள் அந்த புல் அந்த பள்ளி புள்ள பள்ளி புள்ள ஊட்டுக்கு வந்து அந்த புள்ளைக்கு தான் முதலாவது சோறு அந்த புள்ள கொஞ்சம் பாடங்கள் பார்த்துக்கிட்டு லேட்டாவி ஆகி மூணு மணிக்கு வாரார் லோகர் தொழுதுட்டு எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க அந்த புள்ள மூணு மணிக்கு வந்தாலும் அந்த புள்ளைக்கு தான் முதலாவது சாப்பாடு கொடுத்துட்டு சாப்பிடுவாங்களே தவிர அந்த பள்ளி புள்ளைக்கு கொடுக்காம சாப்பிட மாட்டாங்க அப்படி இறக்கமா அன்பா நடந்து கொள்வாங்க இப்படி பல பிள்ளைகளை பல ஊற்று பொருட்படுத்தி அந்த மக்கள் அந்த பிள்ளைகளுக்கு உதவி செஞ்சதுனாலதான் செழிப்பா ஊரை விட அந்த வெளிகம ஓதின ஊருக்கு போற சரியான சந்தோஷம் நான் கொடுத்திருந்தாலும் வெளிகாமத்துல இருந்து கோல் வந்தா அந்த கட் பண்ணி நான் வெளிகாமத்துக்கு தான் போவேன் ஏ எனக்கு இல்மு தந்த ஊரு எனக்கு அந்த மக்கள் உதவியா இருந்த ஊரு அந்த மக்களுக்கு நான் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் ஆனால அந்த ஊருக்கு நான் கட்டாயம் எங்க இருந்தாலும் கட் பண்ணி போவேன் அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான சங்கையான ஊர் சில தென் சில வீட்டுல ஒரு தென்னை மரத்தை மதுரசாக்க நேர்ந்து விட்டுருவாங்களாம் அதுலூர தேங்காய் அந்த மட்டை ஓலை எல்லாத்தையும் அப்படி இவங்க பாய்க்க மாட்டாங்க மதுரை கொண்டு போய் கொடுத்துருவாங்க ஆக்கள் சில பிளா மரத்தை மதுரை கொடுத்துருவாங்க தனக்கு ஏழு மரத்தை கொண்டு போய் மதரசா கொடுப்பான் தான் ஒவ்வொரு மஹல்லாக்கள் ஒவ்வொரு மகளாக்கள் உங்களோட மகளால எத்தனை உலமாக்கல் எண்பது உலமாக்கல் எங்கட மகள அறுபது உலமாக்கல் எங்கட மகள தொண்ணூறு இப்படி நூத்துக்கணக்கான உலமாக்கல் ஒவ்வொரு மகள் இல்ம கொடுத்த இல்ம உருவாக்கின உதவியா இருந்த ஊர் அப்படிப்பட்ட ஊர்களாக எங்கட ஊர்கள் மாறும்